அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுதேச சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக மகாதேசிகாய நம. ஆறுமுக மகா சத்குருவே நம. ஆறுமுக மகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதிக்கு நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க, பரமனை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தி சாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூல தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மல்ல இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிடமா என்றோது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை ஈவார் அகத்தியரை காஷாய வேடம் ஈவார் அப்போது சித்தர்களாக கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி, மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி, மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி. 9/11/2024 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது மற்றும் காரம் தட்டை. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சுஜாதா அம்மா மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர், தூத்துக்குடி, மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், NIMS-Hospital-Perumalpuram. ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை. மற்றும் ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்று திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் திரு அகிலேஷ், திருமதி தாரா அகிலேஷ், செல்வி தியா, பெங்களூர்.
மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள், ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்துல. மற்றும் ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் இன்று திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் திரு அகிலேஷ், திருமதி தாரா, செல்வி தியா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாங்க வெற்றி குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானம் வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க வாங்க, எழுச்சி போங்க பாட்டி. பாட்டி எழுச்சி போங்கம்மா. பாட்டி எழுச்சி போங்க, முன்ன போங்க. வாங்க வாங்க வாங்கம்மா வாங்கம்மா. விறுவிறு போங்க ஐயா, விறுவிறு போங்க. ஏம்மா முன்ன விறுவிறு போங்க.
Sanmarga Sangam Ongarakudil
பெரியவங்க இருக்காரு. சாப்பிட வேணுங்களா?
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை, மூளை தலைக்காயம் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர் NIMS-Hospital-Perumalpuram, ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் திரு ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா குடும்பத்தார்கள் இன்று கிரிஜா அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இல்லை.
வாழ்த்துபவர்கள் அகிலேஷ், தாரா, செல்வி தியா குடும்பத்தார்கள் பெங்களூர்,
சாப்பிட வேணுமா?
ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல.
சாப்பிட வேணும்.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்கள் நடைபெற அன்னதானம்.
தட்டில் வேணுமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். மஞ்ச பணியன் பச்சாச்சி போட்டோம்.
வச்சாச்சி.
நவுலு நவுலு பச்சாச்சிடா.
சாப்பிட வேணுமா? ஒரு தட்டு அவளுக்கு ஊட்டி விடுங்க வாங்க.
அக்கா சின்ன குழந்தைக்கு
சூடு தாங்க மேடம்.
யாருக்கு?
இந்த அம்மாவுக்கு
நீங்க யாரு?
வைக்கலாம்ல.
முன்னால போங்க. எதுக்கு முன்னால போறீங்க? நீங்க போய் தானே அந்த அம்மா இங்க வருது. நீங்க டிசாஸ்டர் பேஷண்ட் வேண்டாம். அவசரப்படாம அவரவருக்கு இடது கை பக்கம் வாங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கு, குடிச்சிருங்க.
பாப்போம்.
வேற இல்ல, பாத்திரம் கொடுக்கும்போதே சொல்லுங்கம்மா எது எது வேணும். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தாம்மா வரீங்க. யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு
சாப்பிட வேணுமா?
பாட்டிக்கு? எந்த ஊரு?
வேணுமாக்கா?
திருப்பரங்குடியா? திருவேங்கடநாதபுரம்.
லைட் ஒன்று போடுங்க.
யாரை சேர்த்திருக்கு?
லைட் அது வெளியே வாங்க.
பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. என்னம்மா முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆளு 10 பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம்.
கொஞ்சம் நகர்ந்து போங்க.
திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியில இருந்து கொடுக்குறாங்க.
வாங்க.
முருகா முருகா சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட வேணுமா?
கிருஷ்ணா
சாப்பிட.
ஸ்நாக்ஸ் இருக்கு, பொரியல் இருக்கு, சாம்பார் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு. எல்லாமே வாங்கிக்கோங்க. அம்மா, பார்த்து மூடுங்க. அக்கா, நீங்க முன்னாடி வந்துருங்க. இங்க வந்துருங்க. தட்டு உள்ளவங்க முன்னாடி வந்துருங்க.
ஐயா எப்படி வாங்க.
தண்ணியெல்லாம் வடிச்சு வச்சுருங்கம்மா.